இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்டைலில் காராச்சியம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இந்த மாதிரி நல்ல ஒரு மொறுமொறுப்பான உள்ள சாஃப்டான நல்ல ஒரு ஃப்ளேவரான காராச்சியம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பச்சரிசியும் உளுந்தும் சம அளவு எடுத்துக்கணும். உளுந்து எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு தான் பச்சரிசியும் எடுத்துக்கணும். பச்சரிசி வந்து நான் ரேஷனில் கொடுத்த பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புழுங்கலரிசி சேர்த்துக்கணும், இட்லி அரிசி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும், அது என்னன்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். அது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்து ஊற வச்ச தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடு அரைக்கிறப்போ மிளகாய் நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இன்னொரு ஒரு தாளிதம் ஒன்று ரெடி பண்ணணும், அது என்னன்னு பார்க்கலாம். எண்ணெய் காய வச்சு கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாட்டி மட்டும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வாசனைக்கு கருகப்பில்லை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது ஒரு சிலர் வந்து இந்த காஞ்ச மிளகாய் போடாமல் பச்சை மிளகாயை கட் பண்ணி போடுவாங்க, துருவுன தேங்காய் சேர்ப்பாங்க. ஆனால் இந்த முறை இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு. மாவு பாருங்கள், நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். மிளகாயும் ரெடி ஆயிருச்சு. தாளித்து வச்ச வெங்காயமும் ரெடி ஆயிருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிச்ச மிளகாய் பேஸ்ட்டை குழம்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா அது பெருங்காயம். கண்டிப்பாக பெருங்காயம் மிக்ஸ் போட்டே ஆகணும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயமும் சோம்பு அந்த மிளகாயோட ஃப்ளேவர் வந்து இதில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடணும். ஒரு சிலர் பெருசு பெருசாகவும் போடுவாங்க. ஆனால் எங்கள் வழக்கம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுறது தான்.
மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உள்ளே வந்து உள்ளே ஹார்டான மாவு உள்ளே வந்து இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா எண்ணெய் இழுக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடலாம். அப்போ தான் நல்லா உள்ளே வந்து கூடு மாதிரி இருக்கும், வெளியே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போது இது ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை எடுத்துக்கலாம். நல்லா சவுண்டு போடும்போதே தெரியும். இப்போது திருப்பி பாருங்கள், அந்த மாவோட ஃப்ளோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போது இதுவும் ரெடி ஆயிருச்சு. இதை எடுத்துக்கலாம். அந்த போடும்போது அந்த சவுண்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு. இப்போது இந்த காராச்சியம் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இதை தேங்காய் சட்னி கூட சாப்பிடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது, எங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் வந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன மிஸ்டேக் தான் வரும், ஆனால் ஈஸியாக வந்துடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.